இன்றைய வேத வசனம், Today's Bible Verse. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம். In English, He gives strength to the weary and increase the power of the weak. Isaiah chapter 40 verse 29. இன்றைய பொன்மொழி: பாவத்தை விட்டுவிட மனதில்லாதவனை பரலோகம் விட்டுவிடும். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் உங்களை வாழ்த்துகிறோம். பேரரசரின் அற்புத ஊழியங்கள் வாயிலாக வேத வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தேவாதி தேவனை ஸ்துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, என்ன இன்று சோர்ந்து போன நிலைமையில் உள்ளீர்களா? இருதயத்தில் அநேக சோர்வு, உடலில் பலகீனம், வியாதி, அநேக வியாதிகள். வேதம் வாசித்தும் ஜெபம் செய்தும் ஒன்றுமே நடக்கவில்லை. மிகவும் சோர்ந்து போய் கண்களில் கண்ணீரோடு இருக்கிறீர்களா? வீட்டில் ஒரு வேலையும் செய்யவே முடியல, கைகாலில் பலகீனங்கள். இப்படி ஒரு பலகீனம் எதற்கு என்று கூட தெரியவில்லை என அநேக டாக்டர்களை பார்த்திருப்பீர்கள். எத்தனையோ சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிடுகிறோம், மருந்து மாத்திரைகளை சாப்பிடுகிறீர்கள். ஆனால் அதிலிருந்து சுகம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. திரும்ப உடலில் பலன் இல்லை, சத்துவம் இல்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. இது எல்லாவற்றிலிருந்து எப்படி விடுதலை கிடைக்கும் என்று தெரியவில்லை. ஆம் பிரியமான பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய வாழ்வில் உண்ண உணவு, உடை, காற்று, நீர் இவை அனைத்தும் முக்கியம்தான். ஆனால் அதை காட்டிலும் பெரியது நம்முடைய தேவன் தருகிற பெலன், சத்துவம். அந்த பெலனும் சத்துவமும் இன்று தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அளிக்கிறார். அதை உங்களுக்கு பெருகச் செய்கிறார். சோர்ந்து போன இடங்களில் உங்களுக்கு பெலன் கொடுக்கிறார். சத்துவமில்லாத உங்களுக்கு அவருடைய சத்துவத்தை பெருகச் செய்கிற தேவன் இன்று உங்களுக்கு வேத வார்த்தையின் மூலம் உங்களை சத்துவத்தினாலும் பலத்தினாலும் இடை கட்டுகிறார். இன்று சோர்ந்து படுத்து கிடக்கிற உங்களை பார்த்து தேவாதி தேவன் உங்களை தட்டி எழுப்புகிறார். நீங்க சோர்ந்து போனாலும் அவர் உங்களை சோர்ந்து போக விட மாட்டார். அவருடைய கரம் உங்களை பிடித்து வழி நடத்துகிறது. இதிலிருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியல. அப்படியெல்லாம் தவித்து கொண்டு இருக்கிற அநேக பிரச்சனைகள்ல ஏதோ ஒரு பிரச்சனையினால சோர்வு, எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கு மாற்றி போடுகிறார். அவருடைய பலனை உங்களுக்கு கட்டளையிடுகிறார். அவருடைய சத்துவத்தை இன்று உங்களுக்கு கட்டளையிடுகிறார். இப்படி இப்படி ஒரு அற்புதம் என் வாழ்வில் நடந்தது என்று நீங்கள் உங்கள் கண்கள் கண்டு சந்தோஷப்படும்படியாக அவருக்கு சாட்சியாய் நிறுத்த என் தெய்வாதி தேவன் இன்று உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சத்துவத்தையும் பலத்தையும் எல்லாவற்றையும் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிற தேவன் இன்று உங்களோடு இருக்கிறார்.
வாருங்கள் ஜெபிப்போம் தேவ சமூகத்தில். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவன், நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ராஜா. அப்பா, நீ சத்துவம் தருகிற தேவன், எங்களுக்கு பலன் தருகிற தேவன் ராஜா. பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த வேத வாக்கியத்தினை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ராஜா. அவர்களது இருதயத்தில் காணப்படுகிற சோர்வு, பிரச்சனைகளினால் வந்த சோர்வு, ஊழியத்தில் வந்த தடைகள், என்ன செய்வது என்று தெரியாமல் சோர்ந்து போய் படுத்திருக்கிற அவர்களை என் தேவனாகிய கர்த்தர் நீர் தட்டி எழுப்பி அவர்களது கரங்களை பிடித்து வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த சோர்வினை எடுத்து போட்டு அப்பா, அந்த சோர்வினை கொண்டு வருகிற அப்பா பிசாசானவனுடைய சத்ருவானுடைய எல்லா கிருகைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம் ராஜா. என் தேவன் கர்த்தாதி கர்த்தர் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் தொட்டு ராஜா, வியாதிகளில் இருந்து விடுதலையும் அப்பா, எத்தனையோ வருடமாக இந்த வியாதியிலிருந்து விடுதலை இல்லை, உடலில் பலகீனங்கள், எத்தனையோ டாக்டரை பார்த்து விடுதலை இல்லை என்று அப்பா தவித்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை அப்பா உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை கர்த்தாவே ஒவ்வொருவருக்குள்ளும் புரண்டோடட்டும் ராஜா. இயேசு கிறிஸ்துவே, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமம் ராஜா அப்பா இயேசு என்று நாங்கள் கூப்பிடும் பொழுது வருகிற அந்த சத்துவம் தேவனாகிய கர்த்தர் அப்பா உம்மிடத்தில் நாங்கள் செபிக்கும் பொழுது உம்முடைய வல்லமை கர்த்தாவே அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா இந்த நேரத்தில் வியாதியிலிருந்து பரிபூர்ண விடுதலை ஆண்டவரே சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ராஜா அவர்களுக்குள்ள கடந்து வருவதற்காக அதிலிருந்து பரிபூர்ண விடுதலை நீர் கட்டளையிடுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, நீரே கர்த்தாவே உம்முடைய சத்துவத்தினையும் அப்பா சோர்ந்து போயிருக்கிற உமது பிள்ளைகளுக்கு ராஜா உம்முடைய பலத்தினையும் ராஜா நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்தி கர்த்தாவை எழுப்பி உமக்கென்று சாட்சியாக கர்த்தாவை இன்று நிற்க செய்ததற்காக உமக்கு நன்றி ராஜா. என் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் பரிசுத்த தேவன் ராஜா, நீர் செய்த உமது அற்புதங்களுக்காக நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா உமக்கே நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். உமக்கே ஸ்துதிகன மகிமை யாவற்றையும் செலுத்தி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.